அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய ஃபிக்ஹ் பாட வரிசையில் இமாம் ஜமாத் சம்பந்தமான சட்டங்களை நாங்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றோம். இறுதியாக இமாம் ருக்குவில் இருக்கும் பொழுது இமாமை அடையக்கூடிய மாமூம் எந்த முறையில் அவர் அந்த ருக்குவை அடைந்தால் தொழுகை நிறைவேறும் என்கிறதனை பற்றி ஆய்வு செய்தோம். இன்று அந்த இமாம் ருக்குவுடைய எல்லையை கடந்து நிலை உடைய, அதாவது நேராக நின்று நிற்கும் நிலைக்கு வந்துவிட்டார் என்றால் அவசரமாக ருக்குவுக்கு போன அந்த மாமூம் உடைய ருக்கு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஏனெனில் இமாம் அந்த அத்திதால் உடைய நிலைமைக்கு வந்துவிட்டார். அதாவது நாங்கள் ஆரம்பத்தில் தக்பீர் கட்டுவோம், அந்த நிலைமைக்கு அவர் வந்துவிட்டார். இடையில் அவர் ருக்குவுடைய எல்லையை தாண்டுவதற்கு முன்னால மாமூம் ருக்குவுக்கு சென்று விட்டார் என்றால் அவருடைய ருக்கு செல்லுபடி ஆகும் என்கிறதனை பற்றி நாங்கள் பேசினோம். மேலும் ஒரு முக்கியமான விடயத்தை நாங்கள் தொழும் பொழுது கவனத்தில் கொள்ள வேண்டும். அதிகமானவர்கள் செய்யக்கூடிய ஒரு விடயம்தான், இமாம் ஆத்திதாலுடைய நிலைமையில் அல்லது சஜிதாவுடைய நிலைமையில் சஜிதாவுக்கு போய்கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இமாம் ஜமாத்துக்கு மாமும் வந்து சேர்ந்துவிட்டால் அந்த மாமும் இமாம் மீண்டும் அந்த ரக்காத்தை முடித்துவிட்டு நிலைக்கு வரும் வரைக்கும் எதிர்பார்த்திருப்பார்கள். அப்படி செய்வது சிறந்ததல்ல, பிரச்சனை கிடையாது என்றாலும் சிறந்தது அல்ல. நாம் இமாமை எந்த இடத்தில் இருக்கிறோமோ அந்த இடத்தில் அடைந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அப்படி அடைந்து விட்டாலும் கூட நாம் பூர்த்தியான ஒரு ரக்காத்தை தொழாததுனால அந்த ரக்காத்தை நாங்கள் கணக்கெடுக்க மாட்டோம். மாறாக அந்த ரக்காத்தை நாம் பிறகு இமாமுடைய சலாமுக்கு பின்னால் எழும்பி தொழ வேண்டும். இமாமை எந்த நிலைமையில நாங்கள் அடைகிறோமோ அந்த நிலைமை துஆவுடைய சந்தர்ப்பம்ங்கிறத நாங்கள் மறந்துவிடக்கூடாது. நாம் சஜிதாவுக்கு போனாலும் கூட துஆ தான் ஓதுறோம். சுபஹான ரப்பி அல் அலா, சுபஹான ரப்பி அல் அலா என்று அல்லாவை தூய்மைப்படுத்துகிறோம். இமாம் சுஜூதை நீட்டிவிட்டார் என்றால் அந்த நேரத்தில் நாங்கள் சுபஹான் ரப்பி அல் அலா என்கிறதனை ஓதியதன் பின்னால மீண்டும் எங்களுக்கு ஏதாவது ஒரு துஆவை அரபியில் செய்யலாம். இந்த முறையில் இது ஒரு துஆவுடைய சந்தர்ப்பம். துஆ எந்த நிலைமையில் ஏற்றுக்கொள்ளப்படும் என்கிறது, எந்த சந்தர்ப்பத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் என்கிறது எங்களால் சொல்ல முடியாது. எனவே இந்த விடயத்தையும் இடையில வரக்கூடிய மஸ்பூக், தொழுகையில் இடையில வரக்கூடியவர் பேணுதலாக கையாள வேண்டும்.
எப்பொழுதும் இமாமுக்கு நேர்பற்றே நாங்கள் செல்வது தொழுகையினுடைய பரிபூர்ணத்துவதற்கு காரணமாக அமையும். இமாம் அத்தஹியாத்தில் அமர்ந்திருக்கிறார் என்றால் நாங்களும் அத்தஹியாத்தில் அமர்ந்து கொள்ள வேண்டும். எஹ்ராம் தக்பீரை கட்டியதன் பின்னால நாங்களும் அத்தஹியாத்தில் அமர்ந்து கொள்ள வேண்டும். இமாம் சுஜிதாவில் சுஜூதில் இருக்கக்கூடிய நிலைமையில் நாங்கள் அவரை அடைந்தோம் என்றால் நாமும் தக்பீர் கட்டிட்டு சஜிதாவுக்கு போய்விட வேண்டும். அதன் பின்னால் இமாம் அது தனது இறுதி சஜிதாவாக இருந்தால் அவர் தஷஹுத் என்ற அத்தஹியாத்திலே உட்கார்ந்து விடுவார். நாமும் அவருடன் அமர்ந்து கொள்ள வேண்டும். பின்பு இமாமுடைய சலாமுக்கு பிறகு நாம் எழுந்து நம்முடைய மேல் மிச்சமான தொழுகைகளை, அதாவது ரக்காத்களை நிறைவேற்ற வேண்டும். இவ்வாறாக இமாமை எந்த நிலைமையில் நாங்கள் அடைகிறோமோ ஜமாத்தினுடைய சிறப்பை அடைந்து கொள்வோம். இமாம் ஜமாத்துடன் சேர்ந்து தொழுதோம் என்ற ஒரு நிலைமைக்கு நாம் கணிக்கப்படுவோம். அத்துடனே இமாம் ஜமாத்துடைய சிறப்பை இமாம் முதல் சலாம் கொடுப்பதற்கு முன்னால நாம் அவருடன் போய் சேர்ந்து விட்டோம் என்றால் அடைந்து கொள்ள முடியும். அத்துடனே ஷாஃபி மதுஹபின் படிக்கு நாம் சுபஹில் குனூத் ஓதுவோம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், மாஸால யக்னுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ஸலாத்தி சுபிஹி ஹத்தா ஃபாரகத் துன்யா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துனியாவை விட்டும் பிரியும் வரைக்கும் சுபஹுடைய ஃபஜ்ருடைய தொழுகையிலே குனூத் ஓதியிருக்கின்றார்கள். இமாம் ஒரு ரக்காத் தொழுது முடிஞ்சதன் பின்னால வந்து சேர்ந்திருந்தோம் என்றால் நம்முடைய முதலாவது ரக்காத்தில் தான் நமக்கு குனூத்துடைய நிலைமை உண்டாகிவிடும். அந்த நேரம் இமாமுடன் சேர்ந்து குனூத்தை ஓதக்கூடிய நாம் இமாம் சலாம் கொடுத்ததன் பின்னால இரண்டாவது ரக்காத்தை பூர்த்தி செய்வதற்கு எழும்பிவிடுகிறோம். அந்த நேரம் நாம் குனூத் ஓதியது இமாம் உடைய இடத்தில், நம்முடைய இடத்தில் அல்ல. நாங்கள் எழுந்து தொழக்கூடிய அந்த இரண்டாவது ரக்காத்துக்கு பின்னால அவசியமாக ருக்குவுக்கு பின்பு குனூத்தை ஓதிவிட்டுத்தான் நம்முடைய தொழுகையை பூர்த்தி செய்ய வேண்டும். எப்பொழுதும் இமாமுடைய செயலுக்கு பின்னால் தான் நம்முடைய செயல் நடைபெற வேண்டும். இமாமுடைய செயலுக்கு முன்னால எங்களுடைய செயல்கள் நடைபெற்றுவிடும் என்றால் எங்களுடைய தொழுகை இமாம் ஜமாத்துடன் சேர்ந்ததாக கணிக்கப்பட மாட்டாது.